Hi friends, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பூசணி அல்வா. வெள்ளை பூசணி வந்து ஒரு ரெண்டு பத்தை வந்து எடுத்து நல்லா வந்து தோலெல்லாம் சீவி நல்லா சீவி வச்சுருக்கிறேன். இதில் வந்து வாட்டரோடு தான் இருக்குது. இப்படியே வந்து தான் நம்ம வணக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ தவா வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆகிடுச்சு. இது கூட வந்து நெய் சேர்த்திக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூனு. முந்திரி வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வந்து இருந்த தவாலியே நான் பூசணிக்காய் பூசணியும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி வாட்டரெல்லாம் வந்து நல்லா வந்து வடியணும். இது வெள்ளை வ வெள்ளை பூசணிங்கிறதுனால சீக்கிரம் வந்து உங்களுக்கு ட்ரை ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட கொஞ்சம் வந்து நான் பாலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாலும் பூசணியில் இருக்கிற தண்ணியும் வந்து நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ட்ரை ஆனோடனே நம்ம வந்து சுகரை வந்து சேர்த்திக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சுகர் சேர்த்திக்கோங்க. கலரிங் வேணுன்னா போட்டுக்கலாம், நான் கலரிங் போடல. கேசரி பவுடர் வேணுன்னா நீங்கள் வந்து தண்ணியில் கரைச்சி கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன் ஏதாவது. நான் போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பால் சர்க்கரை பூசணிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து திக்காயிடுச்சு. இந்த பதத்துக்கு வரணும் நமக்கு வந்து. கேரட் அல்வா எப்படி வந்ததோ அதே மாதிரி இதே சேம் மெத்தடு தான் கேரட் அல்வாவுக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம செய்கிற அல்வா. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா கடை டேஸ்ட் அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கீ ஊற்றிக்கணும். ஊற்றுவேன். அப்போ ஊற்றினீங்கன்னா தான் வந்து அப்படியே வந்து அந்த அல்வாவில் நெய் வாசனை அப்படியே ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நெய் வந்து ஒரு நூறு மில்லி ஊற்றி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நான் கலரிங் போடல. கலரிங் போடாதனால இந்த சர்க்கரையோட இது கேரமில் பார்த்திங்கன்னா அதே வந்து ஒரு கலரிங் ஆகிடுச்சு பார்த்திங்களா? ஒயிட்டாக இருக்கிற அந்த பூசணி வந்து அப்படியே எல்லோ ஷேடாக மாறிடுச்சு பார்த்திங்களா? இது டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். சுகர் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அல்வா வந்து சுருண்டு வந்துருச்சு. இப்போ வந்து ரெண்டு ஏலக்காய், ஐம்பது கிராம் முந்திரி இது கூட சேர்த்து கொஞ்சம் மேலே கீ ஊற்றி சர்வ் பண்ணிடலாம். பவுல்ஸுக்கு மாற்றி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சூப்பரான பூசணி அல்வா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு தயார் பண்ணின டிஷ்ஷு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.